இப்படிலாம் கிடையாது. என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை. இப்ப நான் போடுற மாதிரி தனித்தனியா நீ போடுவியா? தனித்தனியா நீ ஆடணும்.
தனித்தனியெல்லாம் போட மாட்டேன், ஒன்னா சேர்த்து தான் போடுவேன்.
ஒன்னா சேர்ந்துதான்.
அது இல்லைங்க, நீங்க நினைக்கிறது வேற, நான் சொல்றது
இல்லைம்மா, ஆட்டத்துல மாதிரி தனித்தனியா ஆடுறது.
ஆட்டத்துல நாளைக்கு ஆடுவோம், நாளைக்கு ஆடுவோம்.
ஆட்டத்துல நாளைக்கு
மைக்கத்துக்கார நாளைக்கு ஆடுவோம்.
இன்னைக்கு சேர்ந்தே போடுவோன்ற.
ஆமாய்யா.
கோட்டை மேல கோட்டை போட்டு, ரவுண்டு கோட்டை மேல போட்டு. அம்பா அம்பா அம்பா. போன வாரமே சங்கத்துல 52,000 ரூபாய் அபராதம் கட்டிருக்கு.
என்னய்யா எங்கய்யா காணோம்?
அப்படியா? பாப்பா இப்பதான் கிடி கிடின்னு ஆட்டா ஆட்டா மகமாயி.
என்ன வாரம் உண்டா?
வாரம் உண்டே, வாரம் உண்டே. ஆனா இப்ப வரல.
ஐயா
தானே தானே என்னன்னே தானே என்னன்னே நானே என்னன்னே தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே. இதை விட பழைய காலத்து கிளவி ஆட்டம் இருக்கு பாருங்க.
எப்படி உங்க அப்பா ஆடினது?
டேயமைனா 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 டேயானோ.
ஏன்னா நம்ம பப்பூன் டான்ஸ் வந்து சாப்பாட்டில் போடுற உப்பு மாதிரி இருக்கணும்.
ஆமாய்யா.
உப்பு கூடுனாலும் சோறு திங்க முடியாது, உப்பு குறைஞ்சாலும் சோறு திங்க முடியாது.
இன்னும் எப்படியாவது இந்த பொம்பளை பிள்ளைய விழுத்தாட்டிங்களான்னு பாக்குறேன்.
உள்தாட்டிடுவேன்.
ம்.
அது நேற்று மாதிரி நாடகமாக இருந்தால் உள்தாட்டி இருப்பேன்.
ஆ.
இதெல்லாம் கதை நாடகம்.
ஆ.
ஏன்னா கதை நாடகத்துக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும்.
ஆ. ஆ.
அழகாவே ஆடுற, அழகாவே பாடுற.
சரி. சரிங்க.
What is your name?
அப்படின்னா என்னங்க?
உள்ள டவுசர் போட்டிருக்காங்க.
சரி சரி, உள்ள பேண்ட் போட்டிருக்க, சட்டி போட்டிருக்க. உனக்கு வேணுமா?
இல்லைம்மா.
வேணுமா கேளு, காலையில 5 மணிக்கு கழட்டி போட்டுறேன், எடுத்துக்கிட்டு போ.
அதெல்லாம் வேணாம். அதுக்கே 4 பேர் தொங்க போட்டு வருவாங்க. உன் பேர் என்னம்மா?
என் பேர் என்ன? என் பேர்?
உன்னுடைய பேர்?
ஐயோ, என் பேர் கேட்குறீங்களே, நீங்க எப்படி தாயா இருப்பீங்க?
ஏம்மா?
ஏன் அப்பா, என் பேர் ரெண்டு வரைக்கும் யாருமே கேட்டதே கிடையாது.
பேரை கேட்டால் தான் நல்லது.
என் பேர் வந்து காட்டுராணி.
காட்டுராணி, Wonderful nice name.
ம். ஓ.
என் பேர் ஒண்டர்ஃபுல் நைஸ் நேம்.
ஆ சரிங்க. உங்க பேர் என்ன?
என் பேரை சொன்னால் கோவிச்சுக்கப்படாது.
கோச்சுக்க மாட்டேங்க.
ஏன்னா எங்கள் அப்பா வச்சான் மாட்ராசா.
ம். ஓ, காட்டுராணி.
காட்டுராணி. உன் பேர்?
ம்.
என் பேர் மாட்ராசா.
அப்ப மாத்தி கூப்பிட்டு பார்ப்போமா?
உன் பேரை நான் கூப்பிட்றேன், என் பேரை நீ கூப்பிடு.
கூப்பிடுவோமா?
காட்டுராணி.
மாட்டு ராசா.
காட்டுராணி.
மாட்டு ராசா.
ஊருக்குள்ள போனால் விளக்கமாறு பிஞ்சு போயிருந்துச்சு.
என்ன அடிக்க மாட்டாங்க ஐயா.
ஓ, உண்மையான பேர் என்னம்மா?
ம்.
உண்மையான
உண்மையான பேரு, உண்மையான பேரு நக்குமா.
நக்குமா, நல்ல பேர்.
எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் வச்ச செல்லமான பேரு நக்குமா.
எதில் வச்சாங்க? அது நல்லாத்தான் இருக்கும்.
ம்.
சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாங்க?
ஏங்க, கல்யாணம்னா என்ன, கல்யாணம்னா என்ன?
கல்யாணம்னா சொந்தக்காரங்களை கூப்பிட்டு பத்திரிக்கை அடிச்சு மொய் வாங்கி சோறு போடுறது கல்யாணம்.
ஆ?
கல்யாணம்னா ஓ வீட்டிலே ஓசிலே சொத்தை தின்னுட்டு செலவு காசு வாங்கிட்டு ஓசிலே ரீசார்ஜ் பண்ணி விடுறது கல்யாணம்.
ஆ?
ஒன்றும் கூட ஆகலையா?
இல்லைங்க, கல்யாணம்னா என்னன்னே தெரியாது, கல்யாணம்னா என்னன்னு தெரியாது.
உனக்கு ஆயிருந்தாச்சும் தொங்கி இருக்குமே கழுத்துல தாலி.
என்னங்க? அதானே பார்த்தேன்.
உனக்கும் ஆகலை, எனக்கும் ஆகலை.
இல்லைங்க. ஓஹோ.
நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுவோமா?
ஐயோ, வெக்க வெக்கமா இருக்கே.
லவ் தெரியுமா உனக்கு?
ஆ?
லவ்ல மூணு வகை லவ் இருக்கு.
லவ். அது என்னங்க மூணு வகை லவ்?
ஒண்ணு வெளிநாட்டு லவ், ராத்திரி 10:30 மணிக்கு டிவியில அப்படியே காட்டுறேன்.
ஓ. ஆ.
இன்னொன்னு நாய் லவ், வீட்டு வீட்டுக்கு பார்க்கலாம், ரோட்டு ரோட்டுக்கு பார்க்கலாம்.
அது ஆ.
இன்னொன்னு ஆட்டுக்குட்டி லவ், காடு கரையில பார்க்கலாம், சந்தை சந்தைக்கு பார்க்கலாம்.
ஆட்டுக்குட்டி லவ்வா? அட சண்டாளத்தனமே.
இந்த வெளிநாட்டு லவ் எப்படி தெரியுமா இருக்கும்?
ஆ.
உங்க வீட்டுல டிவி இருக்கா?
எங்க வீட்டுல டிவியே இல்லைங்க.
இனிமே நாடகத்தை சம்பாதிக்கிற ஆசையா ஒரு டிவி வாங்கி போடு.
சரிங்க, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, உடனே டிவி வாங்கிடுறேன்.
ஆமா, டிவி பாரு, போட்டு பாரு.
ஆ.
ஒரு பேச்சுக்கு நீ வெள்ளைக்கார பொம்பளை, டிவியில படம் புள்ளி புள்ளியா ஓடும்.
என்ன ஓடும்? புள்ளி புள்ளியா ஓடுமா?
ஆமா, அப்புறம் தான் படம் வரும்.
அது என்ன புள்ளி புள்ளியா ஓடும்? எப்படி?
நீ ஒரு வெள்ளைக்கார பொம்பளை, நான் வெள்ளைக்கார ஆம்பளை.
நான் நல்லா கேட்டுங்க மைசெட்டுக்காரர்.
கிட்டத்தில் வருவேன், லவ் ஸ்டார்ட் ஆகும், பயந்துடப்படாது.
சரி.
Hello lady, I want see his love. Wow, Love you. I want my love, I want.
என்ன அது லவ்? காட்டு மிராண்டியான லவ்.
இந்த காதல் மெதுவாக்கி ஆரம்பிக்கும். அப்புறம் தான் கடப்பாறையை தூக்கி போட்டு குத்துற மாதிரி இருக்கும்.
ஆத்தாடி, நான் பயந்துட்டேயா.
அப்ப இந்த காதல் வேணாம். அப்ப ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி காதல் சொல்லித்தரேன்.
வேற காதல் சொல்லிதான். ஆட்டுக்குட்டி காதல்
நீ குட்டி போடாத ஒரு பொட்டை ஆட்டுக்குட்டி, ஒரு பிரிவை குட்டின்னு வச்சுக்க.
எப்படி?
உன்னை இந்த முளைக்குச்சியில கட்டி வச்சிருப்பாங்க.
நான் மட்டும் ஆடு கிட்டா குட்டி பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி, நான் கெடா குட்டி, என்னை அங்கே கட்டி வச்சிருப்பாங்க அந்த முளைக்குச்சியில.
எங்க? எங்க?
பொட்டை குட்டி இங்க இருக்கும்.
நான் மட்டும் ஆடு அங்க.
இந்த கெடா குட்டி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இந்த பொட்டை குட்டி நைவா கத்தும்பாரு. கெடா குட்டியை பார்த்து காதல் நோக்கத்துல கத்த இந்த பொட்டை குட்டி நைவா கத்தும்பாரு.
எப்படி? எப்படி?
பொட்டை குட்டி கத்தும், கெடா குட்டி ஒத்த கண்ணை தூக்கி பார்க்கும்.
எப்படி?
பக்கால அத்துக்கிட்டு போனோம்னா கொண்டு போய் காய அடிச்சிருவாங்க, இல்லை திருப்பி கொண்டு போய் சந்தையில வித்து போடுவாங்க. கெடா குட்டி தலையை கீழே போட்டிருக்கும். இந்த பொட்டை குட்டி திருப்பி அவங்கள உசு பேத்துவாங்க பாருங்க. அப்படின்னு கெட்டா தலையை தூக்கிடும். பக்கால 1000 போனாலும் சரி, அண்ணா கொடுக்க அவர் அந்தாலும் சரி, இன்னைக்கு சோழியை முடிக்காம விடக்கூடாதுன்னு சொல்லி இந்த கெடா குட்டிக்கு அடிபட்டு நம்ம ஸ்டார்ட் ஆகும் பாரு. கெட்டா குட்டி ஆரம்பிக்கும் பாரு.
உங்ககிட்ட
இந்த காலில் முதல் லவ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். திருப்பி பொட்டை குட்டி கட்டணும்னா கெட்டாவுக்கு ரொம்ப நம்ப கிளம்பிடுறேன்.
என்ன நாக்கு அப்படி வருது?
சீக்கிரம் சரங்கு இருக்கான்னு முன்னெச்சரிக்கையா பாத்துக்கிறது. அந்த 4 கால் ஜீவனுக்கே முன்னெச்சரிக்கை இருக்கும்போது 2 கால் மனுஷன் எச்சரிக்கை இல்லாம போய் எய்ட்ஸ் வாங்கிட்டு வர்றேன்.
உன் கிட்டா குட்டி நாக்கு போடுமா?
அதுக்கு பார்த்து உயிருக்கு ஆபத்துல.
ஐயோ, சரிங்க, இது நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கலங்க.
இந்த காதல் வேணாம். நல்ல காதல், தமிழ்நாட்டு காதல், ஒரே காதல், நல்ல காதல் நீயே எடுத்து சொல்லு.
ஏங்க, என் காதல சொல்லிடுவா.
சொல்லுமா.
ஏங்க, என் காதல் சொல்லணும்னா ஒண்ணு செய்யணும், ஒண்ணு செய்யணும்.
என்ன செய்யணும்?
என்ன?
ஒண்ணு செஞ்சா தான் நல்லா இருக்கு, மாத்தி மாத்தி செஞ்சா நல்லா இருக்காது.
தெய்வம் கொண்ட நெஞ்சம் என்னை மீட்டும் காவியம், தெய்வம் கொண்ட நெஞ்சம் என்னை மீட்டும் காவியம், மோகம் கொண்ட நெஞ்சம், மோகம் கொண்ட நெஞ்சம் மலராடும் பூஞ்சலி, என் காதல் கிளியே கண்ணன் தமிழ் நெஞ்சில் ஆடும் காற்றலி. பாடல் ஒன்று ராகம் ஒன்று சேரும் போது அந்த தீபம் என்னை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும். பாடல் ஒன்று ஒன்று. மின்னல் எந்தன் பெண்ணை உன்னை மீட்டும் காவியம். மின்னல் எந்தன் பெண்ணை என்னை மீட்டும் காவியம். மோகம் கொண்ட நெஞ்சம், மோகம் கொண்ட நெஞ்சம் மலராடும் ஊஞ்சலில். என் காதல் கிளியே கண்ணன் தமிழ் நெஞ்சில் ஆடும் திராட்சை நீயே. பாடல் ஒன்று சேரும்போது இந்த தீபம் என்னை மீண்டும் மீண்டும் பேச தோன்றும். பாடல் ஒன்று, ராகம் ஒன்று.